இல்ல, எல்லாருக்குமே சொல்லணுமா எப்படி?
ஆமா, எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்லிடுங்க, அவ்வளவுதான். முன்னாடி பின்னாடி சைடுல எல்லாம் வச்சிருக்கீங்களா, எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க.
ஆஹ், நிறைய இசம்னு சொல்லுவாங்க. இசம்னா தமிழ்ல எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க சார்? இசம் கொள்கை, ஒரு சித்தாந்தம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சித்தாந்தம் தெரிஞ்சுட்டு வருவான்.
பொதுவாக உலகம் படைப்பிக்கப்பட்டு ஆஹ், இது பண்ணோம், சமநிலையில தான் இருந்திருக்கு. அது நம்ம முற்போக்கா சிந்திக்கணும்னா எல்லாத்தையும் விஞ்ஞானபூர்வமா அறிவியல் பூர்வமா நம்ம சிந்திக்க தூண்டுனது பெரியார். அப்போ அந்த அடிப்படையில் அந்த நாடகம் பார்க்கப்படுது. யாரெல்லாம் ஆஹ், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். இந்த குறள் சொல்றது என்னன்னா, பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல். இந்த குறள் சொல்றது என்னவோ, சக மனிதனை நம்ம போற்றுவோம். சக மனிதன் அப்படின்னு இல்லை, சக உயிர், அந்த பூமியை நம்ம பிரபஞ்சத்துல இருக்க எல்லா உயிருக்கும் அங்க வாழ்றதுக்கான உரிமை இருக்கு இப்படிங்கிற க- இந்த கருத்துக்களை உள்வாங்கிறது அந்த திருக்குறள் எல்லாமே. அப்போ நம்ம எல்லாரும் சமன் சிந்திக்கிற சிந்தனை தான் சமூக நீதி. ஆஹ் இதுக்கு எதிர்ப்பான சிந்தனை சனாதனம். இப்படி இருக்குங்களா? அப்ப சனாதனத்தோட தொடர்புடைய நம்மளை பிற்போக்கு மரபு சார்ந்து தொடர்ந்து இழுக்கிற சிந்தனைகளை ஆக்குபை பண்ண இசம் தான் வேற இசம் தான் இது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று சொல்ல, கேஸ்டிசம், கேஸ்ட் ஜாதி, மனுஷன் எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க. கேஸ்ட் ஜாதின்னு ஒண்ணு தூக்கி போட்டு நம்மளை பிளவுபடுத்திடுறாங்க. எஸ்பெஷலி இந்தியா, இந்த ரீஜன்லாம் பார்த்தா இந்தியாவில் வந்து கேஸ்டிசம் ஒன்று பெரிய இது இருந்திருக்கு. அப்போ Ambedkar வந்து தன்னோட இருபத்தி ரெண்டு வயசுல படிக்க அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டி போகும்போது இந்தியாவில் ஜாதிகள்னு ஒரு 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 பெரிய புரட்சியான ஒரு நூல் அது, அது ஆய்வு கட்டுரையும் கூட. அந் அவர் அவர் தான் ஜாதிக்கு எதிரான ஒரு முன்னெடுப்புக்கு ஒரு வழிகாட்டியா நம்ம பார்க்கிறோம் Ambedkar. அதன் அடிப்படையில் இந்த கேஸ்டிசம்ங்கும் போது அதற்கு எதிர்குரல் கொடுத்த ஒரு இசமா அம்பேத்கரிசத்தை பார்க்கலாம். நம்ம வெறும் Ambedkar ஐ மட்டும் அடையாளப்படுத்தலை, அந்த ஐடியாலஜி, Ambedkar ஓட ஐடியாலஜி. இப்போ Ambedkar ஐ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழகத்திலிருந்து ஆயிரத்தி எண்ணூறுகள்ல திருக்குறள் அறிமுகப்படுத்தி இப்படின்னு ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. அயோத்திதாச பண்டிதர் இவர். இதெல்லாம் நீங்க ஒரு கீவேர்டா சொல்றேன், நீங்க வந்து குழந்தைங்களுக்காக குழந்தைங்களுக்காக சொல்றேன்.
குழந்தைங்களுக்காக அப்படி அப்படி தெரிஞ்சுக்கணும்.
ஸ்கூல்ல போ இது இதுல ஸ்கூல் குழந்தைங்களோட கன்வே ஆகுங்கிறதுக்காக அப்ப சொல்றேன்.
ஸ்கூல் drama இருந்தா தான் ரெடி பண்ணணும்.
இந்த அயோத்திதாச பண்டிதரை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். மத்த நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலே வந்துருது. ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோ தான்.
திருக்குறளை
அயோத்திதாச பண்டிதர் ஜாதியை முன்னெடுப்பு, ஜாதிய கலைஞர் என்ன முன்னெடுப்பு எடுத்தாருங்கிறது நம்ம கண்டிப்பா அறிஞ்சிக்க வேண்டியது. அடுத்து நம்மளோட தாத்தான்னு சொல்லுவாங்க ரெட்டமலை சீனிவாசன். இது ரொம்ப முக்கியம். சமூக அறிவியல் பாடத்துல முதலாம் வட்டமேசை மாநாடு, இரண்டாம் வட்டமேசை மாநாடு, வட்டமேசை மாநாடுகள் வகுப்பாதிபடுத்துறதுக்கு மிக முக்கியமான பங்கு ஆற்றிருக்கு. Ambedkar போயிருக்காரு, அங்க நிறைய முரண் நடந்திருக்கு, நம்ம அரசியலை புரட்டி போட்டிருக்கு, நமக்கு வாக்குரிமையை ஓட்டு போடுறோம்ல அந்த சிஸ்டம் பெற்று இருந்திருக்கு. இப்படி நிறைய வரலாற்று சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. இது இது எல்லாத்தோட தொடர்புடையவர் ரெட்டைமலை சீனிவாசன் Ambedkar. திருக்குறள் நூல் இவங்க வீட்டில தான், இது இவங்க வீட்டில தான், அதெல்லாம் நீங்க வந்து யூடியூப்ல பார்த்து சர்ச் பண்ணீங்க. ஜாதியோட தொடர்புடைய தலைவர்கள் இன்னும் இந்த பக்கம் இருக்கு. அதாவது இந்த இந்த எக்ஸ்டெண்டட் எம்டி என்னத்தை குறிக்குதுன்னா, நான் தோழன், நீங்க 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 எல்லாரும் யாரெல்லாம் சமன்படுத்தணும்னு துடிக்கிறோமோ அவங்க எல்லாருக்கும் இந்த எம்டி ஸ்பேஸ்.
யாரெல்லாம் சாதிக்கு எதிர்ப்பா நிக்கிறாங்களோ அவங்களுக்கான முகம் தான்.
சொல்லட்டுமா?
உட்காருங்க, உட்காருங்க.
அடுத்தது இந்த டிசைன் ஆடுற டைரக்டர் வந்து நெறியாளர் அப்படி பண்ணியிருந்து எனக்கு ரொம்ப இதா இருக்கு. இது டிஸ்கிரிமினேஷன். எடுப்பா எடுப்பா டிஸ்கிரிமினேஷன் ஆஃப் பிரிவினைகள், பிரிவினைவாதம் சொல்றாங்க. ஜென்ரலா ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்திடுறாங்க. ஜென்ரலா பிரிவினைவாதத்துக்கு உலகத்துல தாட்ஸ் இருக்கு, இவ்வளவு தாட்ஸ் இருக்கு, கேஸ்ட் அது ரேசிசம் அப்படி இப்படின்னு நிறைய இருக்கு. இப்போ இப்படி பண்ணிட்டா நம்ம என்ன பண்றது? அங்கதான் தூக்குறோம். வரு திருவள்ளுவர் ஒரு லிட்ரேச்சரு, அங்க ஒரு பெரிய போட்டி நடக்குது. அது அவர் வந்து நம்ம மதம் மதம் அடைய மாட்டோம். எங்க மதம், எல்லா மதமும் எங்க மதம் எங்க மதம் போட்டி போடுது ஒரு ஆளை. அதுக்கு என்ன ரீசன்னா மாண்பை நோக்கி தூக்கி எழுதியிருக்காரு. எல்லாரும் saman மட்டும் சிந்தனையில அவர் எழுதப்பட்டிருக்க எல்லா குறளும் அப்படி இருக்கு. அதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். அப்போ அதன் அடிப்படையில நீ என்ன பா பிரிவினை பண்ணாலும் நம்ம எல்லாம் பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம்னு சொல்றதுல சமூக நீதியின் முக்கிய காவலரா வள்ளுவர் இருக்காரு. அதனால வள்ளுவர் வள்ளுவரோட யார் தொடர்பு பண்ணி இருந்தாங்கன்னா, அப்புறம் நம்ம இன்னொன்று பிரிஞ்சுக்கிறோம். இந்தியா ஆஸ்திரேலியா விளையாடும் போது இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றோம். இப்போ இந்த கேம்ல கூட நம்ம ஒரு பிரிவினைவாதம் வந்திருக்கு. நம்ம எல்லாம் மனுஷன் திங்க் பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. அதுல பின்னாடி ஒரு கமாடிட்டி இருக்கு. அது எக்கனாமிக்ஸா நீங்க படிக்கும்போது அது ஏன் நம்மளை பிரிச்சு பிரிச்சு அந்த ரிலீஜியஸ் அந்த ரீ அந்த ரீஜனல் நம்ம என்ன பண்ணுதுன்னு ஒன்று வரும். அதுல முக்கியமானது கணியன் பூங்குன்றனார். இதையும் குழந்தைங்க எல்லாரும் படிக்கணும். யூடியூப்ல செட் பண்ணா யாதும் ஊரே யாவரும் கேளீர். அந்த ரீஜனல் வேல்யூ உலகத்தை ஒன்னா பார்த்துட்டாரு,
மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தையே ஒன்னா பார்த்தவர். எல்லா ஊரும் என் ஊர்ரா, எல்லாரும் எல்லாரும் என் சொந்தக்காரங்க.
உலகத்தை ஒன்னா பார்த்துட்டாரு. அப்ப அவர்கிட்டயும் வேலை கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு பெரியாருக்கு முன்னோடியா சொன்னாங்க. நேற்று கூட நாடக நினைவுல சொன்னாங்க. ஆஹ் வள்ளலார், வள்ளலார் பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வள்ளலார் வந்து ஆஹ் வழிபாட்டுல ஒரு நவீனத்தை கொண்டு வந்தார் மதத்துல. அதனால வள்ளலார் ஆரிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி எல்லாருக்கும் நம்ம ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு.
வாடிய பயிரை பயிருக்கு கண்ட போதெல்லாம் வாடினேன்.
அப்புறம் அசிஸ்டல் இங்க ஃபெனாட்டிசம்னு வச்சுக்கிட்டு தான் இவர் வச்சிருக்கோம். ஃபெனாட்டிசம்னா மதவெறி, ரிலீஜியஸ் ஃபெனாட்டிசம் வந்து மதவெறி. மதவெறியில ரொம்ப அந்த ஆக்கிரமிப்பு, மதவெறியில ஆக்கிரமிப்பு தான் இன்னைக்கு நம்ம நம்ம சமகாலத்துல அதை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
முக்கியமான பெரிய பிரச்சனையா இருக்கு இல்ல மத வெறியில வந்து
பெரிய பிரச்சனையா இருக்கு. அது ஒரு வாட்டி கை தட்டுங்க பெரியார். அது வந்து பெரியார் அத பெரியாரே பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு. நான் நிறைய மேடை போய் பேசுறதுக்கு தலைவர் ஒரு நாடக சமூக நாடகம் போட்டார்னா எம் ஆர் ராதா
இங்க நாடகத்தோட தோழர் இருக்காங்களா, அதுக்கு முன்னாடி சங்கரதாஸ் சுவாமிகள் இருக்கும்போது வெறும் பிராணத்தை மட்டுமே தூக்கி பிடிச்சி நாடகம் வந்ததுக்கு அப்புறம் எம் ஆர் ராதாவுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு சமூக சீர்திருத்த நாடகம், ராமாயணத்தை கீமாயணம் பண்றது ஒரு அதுல வந்து நாடகம்னு ஒரு திமிரா இருக்குது. அது வந்து இவர் தான் அந்த திராவிட கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தது வந்து பெரியார் கூட சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நூறு மேடையில பேசுறதும் ஒரு எம் ஆர் ராதா நாடகம் பண்றதும் ஒண்ணுன்னு அந்த விதத்தை நாங்க அவரை வச்சிருக்கோம். அதை காட்டிப்போம், பயன்படுத்தும் போது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
நாடகம் முன்னோடி.
எல்லாமே டிசைன் பண்றது எல்லாமே ஸ்கூல் பசங்களுக்காக, காலேஜ் பசங்களுக்கு அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி அப்படிங்கிறதுக்காக. அட்லீஸ்ட் இதை கூகுள் ஸ்கேன்ல போட்டாங்கன்னா ரேசிசத்துக்கும் இவருக்கு என்ன தொடர்பு, இப்போ ரேசிசத்துக்கும் மார்ட்டின் லூதருக்கும் மால்கம் எக்ஸுக்கும் சேகுவார் ஆகட்டும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு லைன்ல தெரிஞ்சுக்குவான்ல. அப்ப அதை வந்து ஸ்கூல்லயே கொடுக்கணுங்கிறதுக்கா இது இந்த நாடகம் நான் அவர் எழுதினாலும் நான் டிசைன் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஐடியாக்களை வச்சு பசங்களுக்காக அவங்கள வந்து அரசியல் படுத்தணும், அவங்கள வந்து ஒரு அப்பவே கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கெல்லாம் அது கிடைக்கல. நான் படிக்க நான் படிக்கும் போது சேகுவாரை பத்தி தெரியாது, Ambedkar ஐ பத்தி இருந்தது பாடம், ஸ்கிப் பண்ணி போனாங்க. ஏன்லாம் தெரியல எனக்கு, ஸ்கிப் பண்ணி போனாங்க. அதே மாதிரி நீட்டு தீட்டை பத்திலாம் பேசியிருக்காங்கல்ல, மின்சஸை பத்தி, அதை பத்தி பேசும்போது அதையும் ஸ்கிப் பண்ணி போனாங்க. அந்த பாலுணர்வை பத்தி எல்லாம் பத்தி அதை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போனாங்க. அது ஏன் பேசாம போனாங்க, என்ன பண்ண, அதனால எனக்கு புரியல, ரொம்ப லேட்டாக தான் புரிய வந்துச்சு. அது எனக்கு சின்ன வயசுலேயே புரிஞ்சிருந்தா என் தங்கச்சி நான் நல்லா நடத்திருப்பேன், எங்க அம்மாவை நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். அந்த நாட்கள்ல அவங்களுக்கு சப்போர்ட்டிவா நான் இருந்திருப்பேன். அது வந்து கல்வியும் போதிக்கிறது இல்லை, ஆசிரியரும் போதிக்கிறது இல்லை, அது வந்து ஒரு வெளியில பேசக்கூடாத ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதுதான் இந்த நாடகத்துல முக்கியமா பேசுறது. அதுல இந்த மாதிரி தலைவர்களை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நாங்க அப்படியே அதிமேதாவி மாதிரி காட்டிக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு துளி கூட கிடையாது. அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம் உலக தலைவர்கள் அப்புறம் எங்களுக்கு அவ்வளோ, எனக்குமே அவ்வளோ தெரியாது. நான் அதை டிஸ்கஸ் பண்ணி இப்போ தோழர் மாதிரி நிறைய நண்பர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க சென்னையில, இவங்களை இது வைக்கலாமா அப்படின்னு நான் கேட்டுருக்கேன். இந்த டிசைனையே வைக்கலாமான்னு நான் கேட்டுருக்கேன். இது வைக்கலாமா அங்க அந்த இருக்கிற ஆடியன்ஸ்கிட்ட தோழர் பிரின்சிட்ட போய் எனக்கு வீரமணி ஆகிட்ட நாடகம் பண்ணும்போது எனக்கு வைக்கலாம் இதெல்லாம் பயமா இருந்தது. ஏன்னா அவங்க மதத்துக்கு ஏதோ புத்தர் வைக்கலாமான்னா அவர் அங்கே போய் பிரின்சிட்ட கேட்குறேன், எங்க ஊரே நாலு புத்தர் இருக்காருங்க, சித்தாரத்தர்னு ஒருத்தர் இருக்காரு, சித்தான்னு ஒருத்தர் இருக்காரு, எங்க குடும்பத்திலே பே ஐயாவே பேர் வச்சிருக்காரு, நீ வைங்க. அப்போ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. ஸோ அப்போ வந்து மதத்துக்கு எதிரானவர் அல்ல பெரியார் அப்படிங்கிறது தெரியுது இல்ல. மதத்துக்குன்னா திணிப்புக்கு தான், அதை வச்சு ஒரு பிரிவினை ஏற்படுத்துறாங்கல்ல, அதுதான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த மாதிரி சரியான கிளாரிட்டிக்கு வரணும், பார்க்குற பார்வையாளருக்கு பெரியாரை பத்தி சரியான புரிதலுக்கு வரணும், நம்ம புரிஞ்சுக்கிட்ட மாதிரி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வச்சுதான்.
அப்புறம் வந்து பெண் ஒடுக்குமுறை, பெண் விடுதலைக்காக போராடினவங்க இவங்க எல்லாம். இவங்க நாங்க வந்து மயிலாடுதுறை, எங்க பூர்வீகம் வந்து மயிலாடுதுறை. நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, எங்க மண்ணை சேர்ந்தவங்க இவங்க. மூவலூர் ராமாமிர்தம் இவங்க பேர்ல
இவங்க பேர்ல கூட ஒரு கல்வி உதவித்தொகை கொடுக்கப்படுதுன்னு நினைக்கிறேன்.
மகளிர் உதவித்தொகை, திருமண உதவித்தொகை இவங்க பேர்ல தான் கலைஞர் இது பண்ணாரு.
திருமண உதவித்தொகை
இவங்களை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆஹ் முத்துலட்சுமி ரெட்டி,
நெட்ல நீங்களே படிங்க, எல்லாத்தையும் நாம சொல்லக்கூடாது, நீங்க போய் மூவலூர் ராமாமிர்தத்தை படிங்க.
முத்துலட்சுமி ரெட்டி நான் யாரும் சொல்ல தேவையில்ல.
முத்துலட்சுமி ரெட்டி, மணியம்மை,
ஆஹ் மணியம்மையார், தர்மாம்பாள். இது வந்து எங்களோட பர்சனல் கனெக்ட்.
இது வந்து எங்களோட பர்சனல். இதனால நிறைய சண்டை வம்பு எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் இது எனக்கு எனக்கு இவ்வளவு இது எடுத்துக்கிறேன்னா எம்ஆர் ராதா நானும் கொஞ்சம் தனியா எடுத்துக்கணும்ல. ஏன்னா நீங்க இது வந்து பர்சனலாக நான் வீம்புக்கு வச்சது. இங்க அது வந்து ஈரோட்டில் இதுக்கு வந்து கிளாரிட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா திருமணம்லாம் இங்கே ஒரு முகம் இருக்கு. இன்னைக்கு வந்து வாரிசோட நார்த் சைடில் வாரிசோட நடிகர்கள் தான் வந்துட்டு இருக்காங்க. இங்கேயும் இருக்காங்க. எஸ்ஏசியோட பையன், டி ராஜேந்தரோட பையன், சிவகுமாரோட பையன், இப்படி தான் வந்துட்டு இருக்கிறதுல இவர் இல்லைன்னா நாங்களாம் அங்கே நிற்கவே முடியாது. இவர் இல்லைன்னா விஜய் சேதுபதி கிடையாது, விமல் கிடையாது, வித்தார்த் கிடையாது, பசுபதி கிடையாது. ஸோ அந்த மாதிரி அப்படி வந்து வாரிசை மட்டுமே உருவாக்கி அனுப்புன இடத்துல ஒரு சினிமாவில் சினிமா துறையிலையும் நாடகத்துறையிலையும் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து இந்த நாடக வடிவத்தை எடுத்துக்கிட்டு பயணிக்கிறதுக்கு. இப்போ சதீஷ் வந்து இங்கே அது மாதிரி தான் இருக்கிறாப்புல, நான் வந்து அந்த மாதிரி இருக்கிறேன். இதுக்கெல்லாம் ஒரு காரணமா நெப்போட்டிசமா தன்னோட பையனை பெரிய ஹீரோவா ஆக்கல, அவரு தன்னோட பையனை வந்து பெரிய ஹீரோவா ஆக்கணும் ஆக்கல. ஆனா பசுபதி ஆக்கியிருக்காரு, விமலா ஆக்கியிருக்காரு. அந்த சிந்தனையை செயல்படுது. அதனால இது பர்சனல் எங்களுக்கு. இது இது மேல நிறைய விவாதம் உண்டு, இது உண்டு. அதனால நான் அதை ஏத்துக்கிட்டு, அதை அந்த விமர்சனம் வந்தாலும் நான் ஏத்துக்கிட்டு அது எவ்வளவு அடி வந்தாலும் நான் வைப்பேன். நெப்போட்டிசத்துக்கு எதிர்ப்பா நான் ஐயா வைப்பேன். அந்த இதுல
ஆ புத்தர், புத்தரோட சிந்தனை தெரியும். அந்த ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி எல்லாரும் சமன்னு சிந்திச்சவர், உழைப்புக்கு பின்னாடி இருக்கு. ஆஹ் புத்தர் பத்தி நான் படித்தேன். புத் இந்த நாடகத்துக்காக நம்ம நிறைய படிக்க வேண்டியிருந்தது. ஆஹ் புத்தம் பழகுன்னு தோழர் விடுதலை சிறுத்தை கட்சியின் இளைஞர் அணி செயலாளர் சங்கத்தமிழ் அண்ணா ஒரு புத்தகம் புத்தம் பழகுன்னு ஒரு புத்தகம் கொடுத்திருந்தாரு. அதுல நிறைய தகவல் எனக்கு கிடைக்கப்பட்டது. அதாவது புத்தம் பழகுன்னு டைட்டிலே அப்படி இருந்துச்சு. அவரு அந்த புத்தகத்தை அவர் எப்படி பாக்குறாருன்னா, நீ புத் புத்த மத சிந்தனைகள் இருக்குல்ல, அந்த அந்த சிந்தனை வந்து லைஃப்ல ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய சிந்தனை, அது ஜனநாயகப்படுத்துறதுக்கான சிந்தனையா இருக்குது. எல்லாத்தையும் அலோவ் பண்ணும். ஸோ பெண் சுதந்திரமா இருக்க அலோவ் பண்ணும், எல்லாத்தையும் அலோவ் பண்றது அப்படிங்கிற அந்த புத்தகத்துல எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிது. அதன் அடிப்படையில் புத்தர், புத்தமும் அவர் தம்மும் Ambedkar எழுதின புத்தகத்தையும் நான் மீள்வாசி பண்ணிக்கிட்டே இருந்தோம் இந்த இதுக்காக. அதுல கிடைச்ச ஒரு சிந்தனை என்னன்னா, அவரு நம்ம நான் அதை பார்க்குறேன் அப்படி அந்த புத்தகத்தை அப்படி புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஒரு இடத்துக்கும் நம்ம ஒரு கதை உண்டு, அது ஒரு மித்து என்னென்னமோ சொல்றாங்க. ஒரு மரணத்தை பார்த்துருப்பாரு, ஒரு வறுமையில இறந்து கிடந்தவங்களை பார்த்ததுக்கு அப்புறம் துறவு பூண்டதா அவர் நினைச்சிருப்பாரு. அவரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் வாழ்ந்திருக்காருன்னா இருபது வருஷத்துல அவங்க சொந்தக்காரங்க இறப்பெல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு இல்லையா? அப்ப ஏழ்மையில இருக்கவங்களோட இறப்பை போய் அவர் சந்திக்கும் பொழுது நம்மளோட இறப்பெல்லாம் ஒரு கிராண்டியரா இருக்கு, நல்லா வாழ்றாங்க, சொகுசா இருக்காங்க, இந்த மாதிரியா மக்கள் இருக்காங்க, இவங்க எல்லாரும் ஒரே மாதிரி தானே உழைக்கிறாங்க, அப்போ இங்க எல்லாரும் saman அப்படிங்கிறதான் புத்தர் கிடைச்ச நாணமா நான் பாக்குறேன். எல்லாரும் saman அவர் யோசிச்சிட்டாரு. யோசிச்சு தான் துறவு பூண்டுட்டு இதுதான் நம்மளுக்கு சொல்லிருக்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. இதுதான் குறியீட்டு முறையில நம்ம நல்லா மீள்வாசி பண்ணா புத்தமும் அவர் தமிழ் Ambedkar சொல்ல வர ஒரு தீமா நான் பாக்குறேன். அதான் அப்டிராக்டா எடுத்துக்கிட்டேன். ஸோ புத்தர், அசோகர், அசோக பேரரசர் சாம்ராட் உங்களுக்கு தெரியும். அவரை பத்தி குழந்தைங்க ஆல்ரெடி சிலபஸ்ல இருக்கு, அவரையும் நம்ம வாசிக்கணும். கார்ல் மார்க்ஸ், நிறைய சாரும் சொன்னாங்க. கார்ல் மார்க்ஸ் உழைப்புக்கான
Martin Luther King.
Malcolm X, கைத்தட்டுங்க, ஒரே கைத்தட்டுங்க. அமெரிக்காவின் கருப்பு Ambedkar னு இவரை சொல்றாங்க. ரொம்ப ரத்தத்துக்கு ரத்தங்கிற மாதிரி ஆக்ஷன் டு ஆக்ஷன் அந்த அளவுக்கு இவரை பத்திலாம் நம்ம நாடகத்து மூலமா தெரிய வந்தது. மால்கம் எக்ஸ்,
அதாவது ஒரு கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக வேலை பார்த்தேன். நமக்கு எப்போதுமே பேராசிரியர் ஆசிரியர்னா நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நமக்கு ஒரு சிந்தனை இருக்கும். இது என்னை என்கிட்ட படித்த ஒரு பையன் உடைச்சான், நீங்கள் மால்கம் எக்ஸ் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. சத்தியமாக சொல்கிறேன், அது வரைக்கும் அப்படி ஒரு பேர் நான் கேள்வியே பட்டதில்லை. சரி, கொண்டு வந்து கொடுத்தான். ஒரு பத்து பக்கம் தான் படிச்சிருப்பேன், தூக்கமே வரல. அது ரெண்டு மூணு நாளாக சுத்தமாகவே தூங்கலை, தூக்கமே வரல. படிச்சிருக்கீங்களா மால்கம் எக்ஸ்? பேரல் கப்பலில் கப்பலில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த பேரலில் ஒரு ரெண்டு மூணு நாளாக சுத்தமாக தூக்கமே வரல. படிக்க வேண்டிய மனிதர், அறிந்து கொள்ள வேண்டிய மனிதர்.
படிக்க வேண்டிய மனிதன்.
நாம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிறோம்.
எஸ்,
மால்கம் எக்ஸை படிக்கும்போது தான் நம்ம இப்படியெல்லாம் நம்ம உலகம் இப்படி
மைண்ட் பிராடா திங்க்.
ஆ
அப்படிங்கிறது தெரியும்.
Nelson Mandela, Martin Luther King,
Abraham
அப்புறம் எல்லாம் இவரை பத்தி தெரிஞ்சுங்க. விபி சிங்னு ஒரு பிரதமர் இருந்திருப்பாரு ஆல்ரெடி. இவரு கை தட்டிக்கலாம். இந்திய சமூக நீதியின் நாயகன் அப்படின்னு இவர் அழைக்கிறாங்க. நீங்க அதையும் கூகுளில் சர்ச் பண்ணிக்கங்க. அது நம்ம வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் நிறைய இவரோட தொடர்பட்டிருக்கு இந்த நாடகத்துக்கும் சமூகத்துக்கும். ரீசெண்டாக தமிழக முதல்வர் இவர் சிலை அமைச்சிருந்தாங்க சென்னையில். அதுவும் வரவேற்க தகுந்தது. As usual, எங்க நாட எங்க நான் வந்து இந்த மயிலாடுதுறைக்காரன், கீழ்த்தஞ்சை மாவட்டம்னு சொல்லுவாங்க, பழைய தஞ்சாவூர் ஜில்லா. பத்மஸ்ரீ நான் முத்துசாமி ஐயா எங்க பக்கத்து கிராமம் கிடாரமணா, புஞ்ச கிடாரமணாபுரம் பக்கத்து தெருவு.
பக்கத்து தெருவு, நாங்க ரெண்டு பேரும் பக்கத்து தெரு பசங்க.
அப்படி ஒரு தொடர்பு எங்க ரெண்டு பேருக்கும் உண்டு. அப்படி நாங்கள் நிறைய பேர் சேர்த்துப்பாங்க. பொதுவாக ரைட்டர்ஸ் தஞ்சை தஞ்சை பெல்ட் ரைட்டர்ஸ்லாம் ஒரு நல்ல வேல்யூ உண்டு, ஒரு நல்ல மதிப்பு உண்டு பொதுவாக எல்லா இடத்துலையுமே. அந்த வகையில் எங்களுக்கு பெரிய முன்னோடியாக நாங்கள் க நாடக துறையில் ஐயாவுக்கு அப்புறம் கலைஞர், இதில் சமூக நீதி நாயகனாகவும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அண்ணா சமூக முற்போக்கு நாடகங்களை எழுதி ஈரோட்டில் நேற்று நினைவாலையெல்லாம் போயிருந்தோம், ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது.
சிவாஜி கணேசன் ராமசாமி
அண்ணா இந்த தலைவர் எல்லாரும் பற்றியும் ஒரு அறிமுகம் கிடைக்கணும் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே அப்படிங்கிற ஒரு
தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன வேலை, சும்மா முதலமைச்சர்னு மட்டும் கடந்து போயிடுறான். அதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணியிருக்காங்க, ஏன் அதை பண்ணான், ஏன் அதை பண்ணாங்க, அவங்க அவங்க என்ன அன்னைக்கு என்ன தேவை, முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன தேவை, அது நம்ம பள்ளிக்கூடத்துல சொல்லி கொடுக்கறதே இல்லைல்ல. முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்தாரு, வீர திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் முதலமைச்சர், இந்த மாதிரி தான் வருது தவிர ஏன் அவர் வந்தாரு, அவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு என்ன இது எதை எதிர்த்து பேசினாரு, அது இன்னைக்கு வந்து நமக்கு தேவையா இருக்கு. அதுக்காக
இது வேணுமா? இது சொல்லணுமா?
இல்ல, தமிழ்ல வரணும் என்னன்னு சொல்லிடணும். ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியாதுன்றதுக்காக.
டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு, பிரிவினைகள் நம்ம எப்படி வேணாலும் அர்த்தம் பண்ணிக்கலாம்.
புனித நூல் உங்களுக்கு புரியும்.
இதை இதை கொஞ்சம் உடச்சி பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து மெட்டஃபர். மெட்டஃபர் மீன்ஸ் வந்து இது எப்படி சொல்றேன்னா, புனித நூல் நாங்கள் மனுஸ்மிருதியை தான் ஆஃப் பண்ணிட்டு கேட்டீங்கன்னா மனுஸ்மிருதி சொல்லுவேன். ஆனா புனித நூல் நான் கேட்டா அதை மாத்தி பேசுவேன், நாடகம் தானே. உடனே மெட்டஃபரா என்ன சொல்லுவேன், நான் அதை சொல்லப்பா, நான் வந்து இதை சொன்னேன், பைபிளை சொன்னேன், குரானை சொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா எல்லாத்துமேலேயும் ஒரு விமர்சனம் இருக்கு, இது இருக்கு அப்படி சொல்லுவேன். ஏன்னா நேரடியாக புனித நூல்னு போனு வச்சுக்க, நாங்கள் இன்னொன்று சொல்றது, நாங்கள் ஆக்டர் வந்து சொல்லியிருப்பான் புனித நூல் அப்படின்பான். ஏன்னா அது டிஸ்கிரிமினேஷனை பண்றதே தான் வேலை பார்க்கும். அது வந்து all are equal, I am more than equal. அவன் என்ன சொல்றான், all are equal, I am more than equal, எல்லாரும் சமம், ஆனா நான் உங்க சமத்துக்கு மேலடா அப்படிங்கிறான், எப்படி வந்தாலும். ஸோ அதனால கொஞ்சம் அது ரொம்ப இப்போ வந்து நம்ம எல்லாம் ஒரு உடச்சி பேசணும்னா ரொம்ப இரும்பு எல்லாரும் ஒன்னா சேர்த்து எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் நல்லது, இல்லைன்னா வச்சுக்கலாம் நம்ம சிநேகம் பாராட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி சுதந்திரமா நாடகம் போட முடியுமான்னு கூட தெரியல எங்களுக்கு, அது என்னன்னு புரியல. அது அந்த அளவுக்கு ஒடுக்குமுறை எல்லாத்துலேயுமே வந்துட்டு இந்தியன் கான்ஸ்டியூஷன் நீத்து போறதுக்கான வேலை பார்க்குறாங்க நிறைய வந்து. அதெல்லாம் இளைஞர்கள் வந்து அதெல்லாம் விட்டுவிட்டு விஜய்க்கு கோஷம் போடுறதும் இன்னும் வேற ஏதோ இப்போ பண்றது இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாலாபிஷேகம் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு நம்மளோட பசங்க இங்கே தான் வளர போறாங்க. நம்ம எப்படி வளர்ந்தோம், நம்ம பசங்க வளர போறாங்க. நம்ம வந்து ஒரு நேசத்தோட இருக்க முடியுமானா அது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பட் ஒரு நாடகக்காரனா நம்ம இதுல கடந்து போக வேண்டியதா இருக்கு.
ஃபெனாட்டிசம் மத வெறின்னு சொல்லலாம் டிரான்ஸ்லேட் பண்ணா. லிங்குவிசம் மொழி, மொழி பற்று இல்ல, மொழி திணிப்பு அப்படி எடுத்துக்கலாம். மொழி, மொழி நான் மொழியால பெரிய ஆளு அப்படி அந்த திணிப்பே ஒரு ஒடுக்குமுறை தானே நானா அப்படிங்கிறது.
தமிழ்னு நம்ம பெரிய இதா பேசுறோம்ல, அதுவே ஒரு தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆல்ரெடி தெரியும் கேஸ்டிசம், ஜாதிய பாகுபாடு. செக்ஸிசம், செக்ஸிசம்னா பாலின பாகுபாடு, ஆண் பெண், திருநங்கை திருநம்பிகள் அவங்கள ஒடுக்குறோம்ல அது. எபிலிசம்ங்கிறது இதுவும் ஒரு நிறைய இசம் வருது, நான் சர்ச் பண்ண நிறைய இருக்கும். எபிலிசம்ங்கிறது இந்த ஹேண்டிகேப் பர்சன் மாற்றுத்திறனாளிகளை நம்ம ஒடுக்குறது, உருவ கேலிலாம் பண்றோம்ல அது எபிலிசம்.
உருவ கேலி பண்றோம்ல, உருவ கேலி மூளை எல்லாருக்கும் ஒண்ணு தானே, உருவ கேலி பண்றோம்.
அது
டெண்டுல்கர் வந்து ஷார்ட்டு தான் நம்மளோட, ஆனா அவரு எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்காரு இல்லைங்களா? ஹைட் வந்து ஒரு ப்ராப்ளம் தான் டெண்டுல்கருக்கு, அதுதான் அவருக்கே ப்ளஸ். அந்த மாதிரி உருவ கேலி பண்றாங்க, அதுவும் நம்ம வச்சுக்க கூடாது, அது ஒரு ஒடுக்குமுறை அவங்கள வந்து பார்த்து.
அது ஒரு ஒடுக்குமுறை, அதை கண்டிக்கணும். நெப்போட்டிசம், அதாவது ரத்த சொந்தமுடைய வாரிசையே உருவாக்குது, எனக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஒரு மாதிரி ஒடுக்குமுறை, மற்ற எல்லாருக்கும் மற்ற திறமையாளர்களை ஒடுக்குறது. ஆஹ் ரொம்ப முக்கியமானது ஏஜிசம். ஆஹ் ஐயாவோட
இந்த அந்த காலத்துல நாங்கெல்லாம் வந்து
ஐயாவோட முதல் நாடகம் காலம் காலமாக இது இந்த கருத்தை தான் தீமா கொண்டது. அதாவது என்னன்னா எப்போதுமே ஒரு ஏஜ் ஃபேக்டர் இருக்கும். அந்த காலத்துல நானா இருக்கும்போது எப்படி தெரியுமா அப்படின்னு ஒரு இப்போ பூமர் அங்கிள்ங்கிற ஒரு வேர்டு கூட இருப்பாங்க, அதான் ஏஜிசம்.
ஓட்டிட்டு இருக்காங்க அதை பூமரங்க.
பூமர் அங்கிள்னா நான்லாம் அப்படி இருக்கும், நான்லாம் அப்படி இருக்கும்போதுனா யங்ஸ்டர்ஸுக்கு வழி விடணும், அவங்கள கைட் பண்ணணும், அவங்கள மென்டரா எடுத்துக்கணும்.
தலைமுறை இடைவெளியை வந்து பெருசாவே பேசிடுவோம். ஐயா வந்து அதுல அருமை. ஐயா வந்து நான் பர்சனலா சொல்றேன், அந்த மாதிரி நான் ஒரு தோழரை சந்திச்சதே ஒரு கருத்து இருக்கும், ஆதிக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
அது ஆ, இது என்னன்னா
ஆனா என்னம்மா சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வந்து அப்ப போட்டு பண்ணோம் தம்பி, நீங்க பண்றதெல்லாம் வந்து அப்படி இல்லை தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பிரபு ஐயா வந்து என்ன சொன்னார்னா, நேத்திலேருந்து நான் அவருக்கு ஆச்சரியமா பாக்குறேன், என் காலம் முடிஞ்சிட்டு நான் இறந்துட்டேனே உணர்றாரு அவரு. என் காலம் முடிஞ்சிட்டு நான் இறந்துட்டேன். நம்ம டேக் கொடுப்பாங்களே, டபிள்யூ டபிள்யூ கொண்டு போய் அப்படியே டேக் பண்ணி கொடுத்தோன்னே அவன் உள்ள வந்து ரிங்ல சண்டை போடனே அந்த மாதிரி சொல்றாரு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி கடத்துறாங்க. நீங்க தான் பண்ணணும்ட்டு இவங்க கூடவே கிட்டத்தட்ட நேத்தில இருந்து இருக்காங்க, கூடவே இருக்காங்க.
ஏஜிசம்னா எல்லாரும் சமம், ஏஜை வச்சு ஒடுக்கக்கூடாது, வயசை வச்சு நான் பெரிய ஆளு ஏஜ் வயசு நம்ம ஒடுக்கக்கூடாது எங்கேயுமே. கேபிட்டலிசம், வர்க்க வேறுபாடு, முதலாளி வர்க்கம், நாங்களாம் முதலாளி தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிக்கு அந்த ஆட்சியா நடக்குதுன்னு சொல்றாங்க. ரிவர்ஸ் டிஸ்கிரிமினேஷன் ஒண்ணு இருக்கு. நீங்க எதை வச்சு ஒடுக்குனாலும் ஜென்ரலா இப்ப பக்கத்துல உட்காந்து நான் உங்களை கொஞ்சம் உயரமா இருக்கேன், பெரிய பெஞ்சில் உட்காந்துருக்கேன், உன்னோட பெரிய முக்குத்தி போட்டிருக்கேன், அந்த மாதிரி இருக்குல்ல, அப்படி நீங்க ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டு பண்ணோம், ரிவர்ஸ் டிஸ்கிரிமினேஷன் தான் அதை சொல்றாங்க. ரேசிசம், கருப்பு சேப்புன்னு ஒரு இந்தியாவில தான் ஜாதி பிரச்சனை, மற்ற உலக நாடுகள்ல கருப்பு இன நில க நில கல இர கலர் நிற பிரிகை வச்சு
நீர் நீர்.
என்ன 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 பிரச்சனை?
பண்றது.
பாசிசம்
பாசிசம், பாசிஸ்ட் யாரை சொல்லுவாங்கன்னா ஹிட்லரை சொல்லுவாங்க. ரொம்ப சர்வாதிகாரமான கொடூரமான ஆட்சி பண்றது. இப்ப நம்ம நாட்டை கூட அந்த மாதிரி தான் கம்பேர் பண்ணி எழுதுறாங்க.
அது மாதிரி இருக்குப்பா, அது மாதிரி தான் இருக்கு.
ஸோ ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா புத்தர் சொன்ன வழிமுறையும் அசோகர் சொன்ன ஒரு ஆட்சி முறையும் நம்ம அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கோம். நன்றி.
நாடகம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஈரோடு நாடகப்பட்டையின் நன்றிகள். நாங்கள் நுழைவு கட்டணம் வாங்குறதில்ல. வெளியே உண்டியிலோ ஸ்கேனர் இருக்கோ, உங்களால் முடிஞ்ச நிதியை செலுத்தலாம். நன்றி.
Thank you.
Thank you.